Hi friends, welcome our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் வேணும்னாலும் பேஸ்கெட் வேணும்னாலும் இன்ஸ்டா ஐடியா வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த கைப்பிடி எப்படி பின்னுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக் மாதிரி வரும். இந்த ஒயிட்டில் வந்துட்டு ஜிக்ஸாக்காக வரும். சைடில் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் வந்துட்டு ஜிக்ஸாக்காக வரும். ரெண்டு சைடில் ஒயிட்டும் ஒரு ரெண்டு சைடில் வந்துட்டு பிளாக் இந்த மாதிரி வரும். ரொம்பவே சூப்பரான டிசைனாக வந்துட்டு இந்த கைப்பிடி வந்துட்டுருக்கு. சைடில் பார்த்திங்கன்னா தெரியும், பிளாக்கில் வந்துட்டு ஜிக்ஸாக்காக வந்திருக்கு. நான் ஒயிட்டு மேலே வச்சு பின்னனால ஒயிட்டில் வந்து ஜிக்ஸாக் வந்திருக்கு. நீங்கள் வெளியில் பிளாக் தெரியணும் அப்படின்னா பிளாக் வந்துட்டு மேலே இருக்கிற மாதிரி வச்சு பின்னணும். இந்த கைப்பிடி வந்துட்டு உள் ஒயர் சொருகாத மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்துட்டு நாலரை அடியில் அஞ்சு ஒயர் வந்துட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஒயரையும் இந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சுக்கணும். இதில் மேலே பிளாக்கில் பின்னுறனால உள் ஒயர் வந்துட்டு வெளியில் தெரியாது. அதனால் நான் மீதி இருக்கிற இந்த மிச்சமாக இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற ஒயர் எல்லாமே கட் பண்ணியிருக்கேன். நாலரை அடியில் அஞ்சு ஒயர் இந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சுக்கோங்க. இப்போ இதை சொருகிறதுக்கு இந்த லாஸ்ட்லேருந்து ஒரு எட்டு ஒயர் தள்ளிட்டு ஒரு க்ரீன் not இருக்கு இல்லையா, இந்த சைட்லேருந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒயரு, அதுக்கு அடுத்து இருக்கிற இந்த க்ரீன் நாட்டு அதுலேருந்து நேராக எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு இந்த சைடில் சொருகக்கூடாது, அந்த முடிச்சுக்கு அந்த சைடில் வந்துட்டு சொருகி விடணும். இதுலேயும் அதே மாதிரி இந்த முடிச்சுக்கு இந்த சைடில் வந்துட்டு சொருகி விடணும். இதில் குத்தி இந்த சைடில் வந்து எடுக்கணும். இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு எடுக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா இந்த முடிச்சுக்கு வெளி சைடில் தான் இருக்குது. முடிச்சோட வெளி சைடில் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதாவது ஏழாவது நாட்டு இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் வந்துட்டு ரெண்டு சைட்லேயும் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சைடில் இருக்கிற ஒயர் இந்த மாதிரி பெரடாமல் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம வெளியில் வந்துட்டு எடுத்துகிட்டு வரணும். இதே மாதிரி இழுத்து விட்டு எடுத்துட்டு இப்போ இந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒயரையும் இந்த லாஸ்ட்டில் இருக்கிற ஒயரையும் நம்ம சரிசமமாக வந்துட்டு எடுக்கணும். இந்த மாதிரி உள் ஒயர் நீங்கள் போடணும் அப்படின்னா அந்த ஒயர் வந்துட்டு இந்த குச்சியிலெல்லாம் சொருக்கி வச்சுருப்பீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து அப்படியே போடுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். குச்சியில் சொருக்கி இருக்கிறப்ப அந்த ஒயர் வந்து பரண்டு பரண்டு இருக்கிறனால அது நம்மளுக்கு கரெக்டாக வராது. இப்போ ரெண்டு ஒயரையுமே நான் ரெண்டு சைடில் இருக்கிற ஒயரையுமே சரிசமமாக வச்சிட்டேன். இப்போ உள்ளே இருக்கு இல்லையா, அந்த ஒயரை தான் நம்ம எடுத்து கைப்பிடியோட ஹைட்டுக்கு வந்துட்டு அளக்க போகிறோம். இந்த மடித்து சொருகி இருக்கிறோம் இல்லையா, அதுலேருந்து ஸ்கேலை வச்சு பதினெட்டு வரைக்கும் நான் வைக்கிறேன். இப்படி இந்த மடித்ததுலேருந்து வச்சுட்டு உள்ளே இருக்கிற ஒயரை அந்த பதினெட்டு நம்பர் வரைக்கும் இழுத்துக்கிட்டு வரணும். ரெண்டு சைட்லேயும் சரிசமமாக இழுக்கணும். ஒரு சைட்லேயே இழுத்திங்கன்னா ஒரு சைடு ஒயர் பத்தாமல் போயிடும். பதினெட்டு வரைக்கும் வச்சுருக்கேன். இந்த மடித்ததுலேருந்து கரெக்டாக பதினெட்டு வரைக்கும் வச்சுட்டு உள் ஒயர் வந்து அஞ்சு வச்சுருக்கோம். அது டைட்டாக இருக்கிறனால நான் அப்படி எடுத்துருக்கிறேன். ஆனால் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அளவு வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போ உள்ளே இருக்கிற ஒயரையும் வெளியில் இருக்கிற ஒயரையும் இப்படி மேலே எடுத்து வச்சிங்கன்னா பள்ளமாக இருக்கிற ஒயர் ரெண்டும் பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம கையில் பிடிச்சிருக்கிறப்ப ஷைனிங்காக இருக்கும். இப்போ அதை ரெண்டையும் சேர்த்து ஒரு சுற்று வந்துட்டு டேப்பில் வந்து ஒட்டிடலாம்.
ஒரே ஒரு சுற்று போட்டுட்டு கட் பண்ணி விட்டுருங்க, போதும். இப்போ இதே மாதிரி அந்த லாஸ்ட்லேயும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த டேப் வந்து போடணும். இப்போ உள்ளே இருக்கிற ஒயரை கூடையை ஒட்டி இப்படி பள்ளமாக இருக்கிறத வந்து கூடையை ஒட்டி இருக்கிற மாதிரி வைக்கணும். இந்த சைட்லேயும் பள்ளமாக இருக்கிறது கூடையை ஒட்டி இருக்கிற மாதிரி இப்படி அழுத்தி வச்சுட்டு பிடிச்சிருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு டேப் போடணும். அடுக்கடுக்காகவே வச்சு டேப் போடுங்க. இதில் இந்த மாதிரி இழுக்கிறப்ப உங்களுக்கு லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த மடித்ததுலேருந்து அந்த பதினெட்டு அளவு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா இது வந்துட்டு இழுவை கொடுக்காம டைட்டாக இருக்குது அந்த ஹோல்ஸ்குள்ளே, அதனால நான் அப்படியே எடுத்து வைக்கிறேன். லூஸாக இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த அளவு மாறும் டேப் போடுறப்ப. இப்போ இந்த சைட்லேயும் அதே மாதிரி ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சைட்லேயுமே டேப் போட்டாச்சு இல்லையா, இப்போ மேலே அதுக்கப்புறம் போடணும். இதே மாதிரி ஒரு சைடில் இருக்கிற ஒயரை மேலேயோ இல்லை கீழேயோ அந்த மாதிரி வைக்கணும். ஆப்போசிட் இருக்கிறத வந்துட்டு மேலே வைக்கணும். ஒரு சைடில் மேலே வச்சா இன்னொரு சைடில் கீழே வைக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி நல்லா டைட்டாக இப்படி அழுத்துனீங்க அப்படின்னா அந்த பள்ளமாக இருக்கிறது இல்லாமல் எல்லாமே சைனிங்காக இருக்கிற மாதிரி உருண்டை மாதிரி வந்துக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டேப் வந்துட்டு நல்லா டைட்டாக ஒரே ஒரு சுற்று மட்டும் போட்டுட்டு கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதே மாதிரி அந்த சைட்லேயுமே கொஞ்சம் கேப் விட்டுட்டு மேலே இப்படி நல்லா டைட்டாக அழுத்தணும். ஏன்னா இது குச்சியில் சொருகி இருந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக அந்த ஒயர் வந்து மடங்கிக்கும். இப்படி நல்லா டைட்டாக அழுத்திட்டு அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு ஒரு டேப் போடணும். ஒரே ஒரு சுற்று மட்டும் டேப்பில் வந்துட்டு சுற்றுங்க, போதும். விட்டுட்டு இப்போ வந்துட்டு இதை கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த சென்டர்லேயும் வந்துட்டு போடணும் நம்ம. இப்போ இது இருக்கு இல்லையா, ஒன்று கீழே வைக்கணும் இல்லை மேலே வைக்கணும். இந்த மாதிரி நான் இந்த சைடில் கீழே வைக்கிறேன். அதே மாதிரி எல்லா வயரையும் கீழே வச்சுட்டு டேப் வந்துட்டு போடணும். இதில் கொஞ்சம் லூஸாகவே தான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அந்த குச்சியில் சொருகி இருந்த வயர் எல்லாமே வந்து கொஞ்சம் வளைஞ்சி வளைஞ்சி இருந்துச்சு. அதனால் அளவு கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். இந்த பரண்டு பரண்டு இருக்கு இல்லையா, அது எல்லாமே இப்படி டைட்டாக இழுத்து விட்டுட்டு இந்த சைடில் இருக்கிற வயருக்கு பக்கத்தில் வச்சு பிடிச்சிக்கணும். இந்த வயரை ஒரு ஒயர் சைடில் இருக்கிறத வந்து நம்ம கீழே வச்சிட்டோம், இன்னொரு சைடில் இருக்கிறத வந்துட்டு நம்ம மேலே வச்சிட்டோம். இப்படி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தி பிடிச்சிக்கணும். பரண்டு இருக்கிறதெல்லாம் நான் எடுத்து எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம டேப் போட ஆரம்பிக்கணும். இதை அப்படியே கீழே வரைக்கும் வந்துட்டு நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து நல்லா டைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் அப்படியே கிராஸாக வந்துட்டு நம்ம சுற்றணும். கொஞ்சம் நல்லாவே கேப்பு விட்டு சுற்றிக்கலாம்.
இப்போ இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு கட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதே மாதிரி இந்த சைட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் நல்லா அழுத்திட்டு நல்லா டைட்டாக அழுத்திட்டு வந்துட்டு நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூக்கிக்கிட்டு அந்த மாதிரி ஒயர் இருக்கும். இப்போ இந்த இடத்துல மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. ஒரு சுற்று போட்டுட்டு அதுக்கப்புறம் கிராஸாக நம்ம வந்துட்டு சுற்ற ஆரம்பிக்கணும். இது எதுக்கு அப்படின்னா நம்ம உள்ளே வந்துட்டு பின்னுறப்ப இவ்வளோ டேப் வந்து நீங்கள் போட வேண்டியதில்லை. ஃபஸ்ட் டைம் பின்னுறவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்காது. அதனால இந்த மாதிரி ஃபுல்லுமே டேப் அடிச்சுக்கோங்க அப்படின்றேன். இல்லைன்னா சென்டரில் மட்டும் ஒரு டேப் போட்டுட்டு அப்படியே கூட நம்ம வந்து பின்ன ஆரம்பிக்கலாம். பின்ன பின்ன அந்த உள் ஒயர்லாம் வந்துட்டு கரெக்டாக அலைன்மெண்ட்டு வந்து மாறிக்கும். ஃபஸ்ட் டைம் போடுறப்ப நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தூக்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஒரு ஒயர் ரெண்டு ஒயர் அப்படின்னா இப்படி கிராஸாக கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்துட்டு இது பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா ஒயரும் இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கைப்பிடியில் வந்து அது கொஞ்சம் இது பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது தனித்தனியாக வந்துட்டு இழுத்துட்டு வந்துடும். உள் ஒயர் வந்துட்டு விலகிக்கும், மேலே இருக்கிற ஒயர் மட்டும் அந்த இடத்துல கட் ஆன மாதிரி வந்துடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு இந்த இடத்துல வந்துட்டு நான் டேப் போட போகிறேன். இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்கிறது வந்து கட்டில் இருக்கிற ஒயர் எடுத்து நீங்கள் போடுறப்ப வரவே வராது அந்த மாதிரி பிரச்சனை. குச்சியில் நல்லா சொருகி வச்சுருப்பீங்களா, அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து சின்ன சின்னதாக வந்துட்டு ஃபோல்டாகி இருக்கும். அந்த குச்சியை சுற்றி இருக்கிற அந்த ஒயர் எல்லாமே சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும். நான் கட்டில் இருந்து போடுறப்ப இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை வந்ததில்லை. இந்த ஒயரையும் அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் சுற்றிட்டு இந்த ரெண்டு டைம் டேப் வந்துட்டு நல்லா டைட்டாக சுற்றிட்டு கட் பண்ணி விட்டுறணும்.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை வந்துட்டு கட் பண்ணி விட்டுறணும். பதினஞ்சு சென்டிமீட்டர் வந்து நம்ம வச்சோம். இப்போ டேப் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு தான் வந்துட்டு இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைட்லேயும் உள் ஒயரு சொருகுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வெளியில் பின்ன ஆரம்பிக்கணும். இப்போ இந்த சைட்லேயும் போட்டாச்சு. இதுவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருக்குது. வெளில பின்னுறதுக்கு வந்துட்டு பத்தடியில் ஒரு ஒயரும் எட்டடியில் ஒரு ஒயரும் கட் பண்ணியிருக்கேன். இப்படி இந்த மாதிரி தான் வைக்கணும். ஒயிட் எந்த சைடில் இருக்கோ அதே மாதிரி இன்னொரு ஒயரையும் ஒயிட் அதே சைடில் இருக்கிற மாதிரி, பிளாக் பிளாக் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும், ஒயிட் ஒயிட்டு ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ அந்த நம்ம சுற்றி எடுத்தோம் இல்லையா, அதே ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு கூடையோட உள் சைடு வழியாக எடுத்துகிட்டு ரெண்டு ஒயரையும் சரிசமமாக வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா எட்டடி ஒயரு, இது வந்து பார்த்திங்கன்னா பத்தடி ஒயரு. ரெண்டையும் தனித்தனியாக சரிசமமாக வச்சாச்சு. இப்போ நம்ம நார்மலாக சுற்று ஒயரை வச்சு பின்னுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் வந்துட்டு இந்த இதுவும் பின்ன போகிறோம். ஒரு ஒயரை எடுத்து ஆப்போசிட்டில் இருக்கு இல்லையா, அந்த ஒயருக்கு ஒரு ஒயருக்கு மேலே இன்னொரு ஒயருக்கு கீழே அந்த மாதிரி வைக்க போகிறோம். ஒரு ஒயருக்கு மேலே ஒரு ஒயருக்கு கீழே வச்சாச்சு. அதுக்கு அடுத்த ஒயர் வந்துட்டு கீழே இருக்கணும், அதுக்கு அடுத்த ஒயருக்கு மேலே இருக்கணும். ஒரு சைடில் போகிற ஒயர் வந்து ஃபஸ்ட்டு மேலே வச்சோம்னா அதுக்கு அடுத்த ஒயர் எடுத்து வைக்கிறப்ப கீழே வச்சிடணும். இப்போ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் கீழே போய் செப்பரேட்டாக இருக்குது. இந்த சைடில் வந்துட்டு ஒயர் மேலே இருக்கிறனால அல் அல் அமுந்து தான் இருக்கும். இப்போ எந்த ஒயர் வந்து ஒரு ஒயருக்கு கீழே வந்து செப்பரேட்டாக இருக்கோ அந்த ஒயரை சுற்றி நம்ம எடுத்துகிட்டு வரணும்.
இந்த மாதிரி பின்னுறது எந்த கை சைடில் இருந்து வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். லெஃப்ட் சைட்லேயும் எடுத்துக்கலாம், ரைட் சைட்லேயும் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயர் செப்பரேட்டாக இருக்கும். அதை இந்த சைடில் சுற்றி ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஒயர் கீழே போயிருக்கு, இந்த ஒயர் வந்து செப்பரேட்டாக தூக்கிட்டு இருக்கோம். இதை ரைட் சைடில் சுற்றி ரெண்டு ஒயருக்கு நடுவில் எடுத்துகிட்டு வரணும். இப்போ ரைட் சைடில் வந்துட்டு தூக்கிட்டு இருக்கோம், அதை லெஃப்ட் சைடில் இருக்கிற ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்படி ஒரு ரெண்டு பின்னல் பின்னிட்டு கொஞ்சம் நல்லா டைட்டாக இழுத்து உள் ஒயரை இழுத்து இழுத்து முன்னாடி தள்ளினீங்கன்னா உள்ளே இருக்கிற ஒயர் வந்து வெளியில் தெரியவே தெரியாது. நிறைய கூடைகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடையில் இருக்கிறதுலாம் ரொம்ப அந்த உள் ஒயர் அப்படியே தெரியும். சும்மா ஒரு ஒப்புக்கு வந்து அதை அப்படியே சுற்றி சுற்றி பின்னியிருப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் சீக்கிரத்தில் வந்து கைப்பிடி போயிடும். இந்த அளவுக்கு டைட்டாக இருந்தால் தான் சீக்கிரம் கைப்பிடி வந்து பிஞ்சு போகாது. இப்போ இதே ஒரு மெத்தடு தான் வந்துட்டு எந்த ஒயர் செப்பரேட்டாக தூக்கிட்டு இருக்கோ அதை ஆப்போசிட்டில் இருக்கிற ரெண்டு ஒயருக்கு நடுவில் சுற்றி எடுத்துகிட்டு வரணும். நான் எப்படி பின்னுறேன்றதை பாருங்கள். இப்போ சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஜிக்ஸாக்காக வந்துட்டு வந்திருக்கு. இந்த சைடில் பார்த்திங்கன்னா பிளாக்கு, சென்டரில் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு, கீழே மேலேயும் வந்துட்டு ஒயிட் அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதே மாடலில் தான் நம்ம ஃபுல்லுமே வந்துட்டு பின்னி எடுத்துகிட்டு வரணும். இப்போ இந்த பெண்ட் ஆகிற வரைக்கும் நான் கொஞ்சம் பின்னிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது வரைக்கும் பின்னியாச்சு, சூப்பராக வந்துட்டு இருக்குது. நான் இதுக்கப்புறம் ஸ்பீடாக வச்சு காமிக்கிறேன். ஏன்னா இந்த பெண்டு வந்து நிறைய பேர் வந்துட்டு எப்படி எப்படின்ட்டு இருப்பீங்க. கூடை எப்படி வச்சு பின்னுறோமோ அதே மாதிரி நீங்கள் நிற்க வச்சு பின்ன ஆரம்பிச்சிங்கன்னா அதை நிற்க வச்ச மாதிரி அப்படியே சுற்றி பின்னிட்டு வரணும். இப்போ நான் அந்த ஒயிட் வந்து மேலே இருக்கிற மாதிரி தான் வந்து பின்னியிருக்கேன், அதனால் அப்படியே வந்துட்டு பின்னுறேன். இப்போ இந்த பெண்டு இது வரைக்கும் பின்னியாச்சு பாருங்கள். இதுலேருந்து நேராக கீழே வரைக்கும் அதே மாதிரி வந்துட்டு நம்ம பின்னிக்கிட்டு வரணும். இப்போ கீழேயும் இது வரைக்கும் வந்து பின்னியாச்சு. நான் இது வரைக்கும் பின்னி காட்டியிருந்தேன். இங்கே மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்கும், சைடில் மட்டும் கீ மேலேயும் கீழே பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்கும், சைடில் மட்டும் ஒயிட் வந்துட்டு இருக்கும். இப்போ இதில் எட்டடி ஒயர் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி உள்ளே சொருகி வெளியே எடுத்துடணும். ரெண்டு சைட்லேயுமே ஒரே சைடில் இந்த ஒயரை வந்துட்டு சொருகி எடுக்கக்கூடாது. உள்ளேருந்து ஒரு ஒயரும் வெளியிலேருந்து ஒய ஒரு இருக்கிற ஒயரும் வந்துட்டு இந்த கைப்பிடிக்கு மேலே இந்த மாதிரி சொருகி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கப்புறம் ஒரு ஒயர் எடுத்து அந்த பத்தடியில் அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த ஒயரை எடுத்து வெளில இருக்கிற அந்த உள் ஒயர் தெரியாத அளவுக்கு சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து சொருகி கூட வச்சுக்குங்க. சில இதில் வந்துட்டு சொருக முடியாது, ஏன்னா டைட்டாக இருக்கும் பின்னல். அதனால் அப்படியே மேலே வச்சுட்டு சுற்றி மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு நாட் வந்து போடணும். பின்னாடி வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அந்த கைப்பிடியை சுற்றி ஒரு நாட் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வெளியில் இருக்கு இல்லையா அந்த ஒயர் எதுவுமே தெரியாத மாதிரி இப்படி எல்லா ஒயரையும் சேர்த்து நம்ம டைட்டாக சுற்றணும்.
இதை நல்லா டைட் பண்ணிங்கன்னா தான் அந்த இடத்துல டைட் ஆகும். சும்மா லூஸாக விட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த இடத்துல டைட் ஆகாது. இப்படி ஒவ்வொரு டைம் சுற்றுறப்போ நல்லா அழுத்தம் கொடுத்து சுற்றுனதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஒரு கையால் பிடிச்சிக்கோங்க. இன்னொரு லாஸ்ட்டில் இருக்கிற முனை எடுத்து இன்னொரு கையால் சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க இந்த இடத்துல. இதை எடுத்து இப்படி சொருகி எடுத்துக்கிட்டு வரணும். இப்படி நல்லா டைட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த இடத்துல வந்து அந்த லூஸ் ஆகாமல் அந்த இடத்துல டைட்டாக பிடிச்சிக்கணும். இந்த ஒரு இதை மட்டும் கிளியராக பாருங்கள். ஏன்னா இதே மாதிரி தான் கீழே உள் ஒயர் சுற்றுறதுக்கு இதே மாடல் தான் ரெண்டு சைட்லேயுமே வந்துட்டு நம்ம போட போகிறோம். உள்ளேயும் சரி வெளியும் சரி அந்த கைப்பிடிக்கும் அதே மாதிரி தான் நம்ம வந்து சுற்ற போகிறோம். இப்போ லைனாக அடுக்கடுக்காக வந்துட்டு ஒயிட்டு பிளாக்கு அடுக்கடுக்காக வர்ற மாதிரி வந்துட்டு நம்ம சுற்றியாச்சு. நல்ல நெருக்கமாக வந்துட்டு நம்ம சுற்றணும். கடைசி வரைக்கும் சுற்றிட்டு கடைசியாக வந்துட்டு ஒரு முடிச்சு வந்துட்டு நம்ம போட்டு விடணும். ரெண்டு முடிச்சு நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு முடிச்சு மட்டும்தான் போடுறேன். உங்களுக்கு ஒரு முடிச்சு டைட்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னொரு முடிச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட இந்த சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தோம். இதுக்கப்புறம் அந்த லூப்பு வழியாக அந்த ஒயரை வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இந்த இடத்துல நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இப்படி விட்டுட்டு இந்த லூப்புக்கு வழியாக வெளியே எடுத்துக்கிட்டு வந்துடணும். எப்போவுமே அப்படியே வந்து நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ இந்த இடத்துக்கு நல்லா டைட்டாக வந்து இழுத்துடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிச்சு போட்டு நான் உள்ளே சொருகி விடுறேன். உங்களுக்கு ஒரு முடிச்சு போதாது அப்படின்னா இன்னொரு முடிச்சு கூட போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி உள்ளே சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பின்னல் நம்ம ஒரு நாட் போட்டோம் இல்லையா, அந்த இதுக்குள்ளே வந்துட்டு சொருகி விடணும். இது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் சொருகிறதுக்கு. அந்த வயரை லைட்டாக தூக்கி விட்டுட்டு நம்ம வந்துட்டு சொருகி விடணும். இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு மேலே நல்லா டைட்டாக வந்துட்டு இழுத்துக்கலாம். இப்போ எட்டடி ஒயர் வந்துட்டு நம்ம வந்து உள் மேலே அப்படி அந்த கைப்பிடி சுற்றி வச்சோம் இல்லையா, அதையும் கட் பண்ணி விட்டுறணும். இப்போ வெளியில் சுற்றிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ஒயரையும் இந்த மாதிரி சொருகுன ஒயரை கட் பண்ணிடணும். இப்போ இந்த பத்தடி ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு உள்ளே சுற்றணும். உள்ளே சுற்றுறதுக்காக வச்சுருக்கோம். அதையும் இதே மாதிரி கைப்பிடியை சுற்றி ஒரு நாட் வந்து போடணும். நல்லா டைட்டாக உங்களுக்கு அந்த ஒயர் வந்துட்டு அதிகமாக தான் இருக்கும். எவ்வளோ டைட்டாக வந்துட்டு நம் உங்களால் சுற்ற முடியுமோ அந்தளவுக்கு நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க. இப்போ நான் கைப்பிடியை சுற்றி ஒரு சுத்தல் போட்டுட்டு நாட் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த கைப்பிடியை சுற்றி நாட் போட்டுட்டு இப்போ வெளியில் நான் சுற்றி காட்டினேன் இல்லையா, அதே மாதிரி உள்ளே வந்துட்டு சுற்றணும். இது உங்களுக்கு வீடியோவுக்கு கரெக்டாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. நம்ம சொருகுனது வந்துட்டு டைட் பண்ணதில் வெளியே எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. அதையும் சேர்த்தி வச்சு நான் பிடிச்சி சுற்றுறேன். இப்போ இந்த இடத்துல டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் அந்த லாஸ்ட் ஒயர் எடுத்து சுற்றி எடுத்துகிட்டு வரணும்.
வெளியில் வந்துட்டு நான் சுற்றி காட்டினேன் இல்லையா, அதே மாதிரி தான் இதையும் வந்துட்டு நம்ம சுற்ற போகிறோம். இதை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு நான் காட்டுறேன். லாஸ்ட் வரைக்கும் சுற்றிட்டு நாட் போட்டுறணும். வெளியில் எப்படி நம்ம வந்து போட்டோமோ அதே மாதிரி டைட்டாக இப்படி வந்துட்டு இழுத்து இழுத்து சுற்றிட்டு அந்த கேப்பு விடாமல் வந்துட்டு உள் ஒயரை சுற்றணும், அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்டில் வந்துட்டு இந்த நாட் வந்துட்டு போடுறேன். ஹோல்ஸ் வழியாக வெளியே இழுத்துட்டு ஒரே ஒரு முடிச்சு தான் போடுறேன். நீங்கள் ரெண்டு முடிச்சு கூட போடலாம். இதுக்கப்புறம் இதுக்கு கீழே இருக்கிற முடிச்சில் வந்துட்டு நம்ம ஒயரை வந்து சொருகி விடணும். இதுக்கு நேராக இருக்கிற ஒயருக்குள்ளே வந்துட்டு சொருகி விட்டுட்டு இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு முடிச்சுக்குள்ளே சொருகி விட்டுட்டு நல்லா டைட்டாக இழுத்து விட்டுறணும். இழுத்துட்டு அப்படியே வந்துட்டு நம்ம கிராஸாக சொருகிடணும். இதில் பிஸ்கெட் not போட்டனால அதில் வந்து சொருகக்கூடாது. அந்த க்ரீன் கலரில் வந்துட்டு நம்ம பார்டர் மாதிரி கொடுத்துருப்போம் இல்லையா, அதில் வந்து சொருகுங்க. அப்போ தான் வந்துட்டு டைட்டாக இருக்கும். இதை கொஞ்சம் தூரம் சொருகிட்டு நான் காட்டுறேன். ஏன்னா இதில் வீடியோக்கு இப்படி வச்சுட்டு வந்து சொருக முடியல. இந்த ஒயர் முடிகிற வரைக்கும் நம்ம கிராஸாக எப்படி வேணாலும் சொருகிக்கலாம். இப்போ இதே மாதிரி இந்த சைடில் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து போடணும். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்படி சொருகி இப்படி வந்துட்டு சொருகியிருக்கேன். இதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம், இல்லை அது முடிகிற வரைக்கும் கூட சொருகிக்கலாம். இப்போ இந்த சைடில் ஒயர் சுற்றி எடுக்கிறதுக்கு நான் ஒரு மூன்று அடி வந்து எடுத்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, அதுலேருந்து கொஞ்சம் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் வச்சுட்டு அதோட கட் பண்ணிக்கிறேன். மூன்றரை அடியில் வந்துட்டு ஒரு ஒயர் ஒரு சைடுக்கு மட்டும் போதும். இப்போ இந்த சைடில் வந்துட்டு இப்போ நான் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிளாக் வந்துட்டு மேலே இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த சைடில் வந்துட்டு ஒயிட் வந்து தான் மேலே இருக்கிற மாதிரி நம்ம சுற்றி இருக்கோம். அதனால இப்போ நான் மறுபடியும் மாற்றிட்டு ஒயிட் மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு சரிசமமாக வச்சுக்கோங்க. சரிசமமாக வச்சுட்டு ஒரு ஒயரை வந்துட்டு மேலே வச்சுக்கோங்க. ஒரு சைடில் இருக்கிற ஒயரை மட்டும் எடுத்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கணும். மேலே இருக்கிற அந்த ஒயரும் லூஸ் ஆகாமல், சுற்றுற ஒயரும் லூஸ் ஆகாமல். இப்போ லாஸ்ட்டில் வந்துட்டு அதே மாதிரி லைனாக சுற்றிட்டு இந்த இடத்துல லூப்புக்குள்ளே அந்த ஒயரை இழுத்து நாட்டை டைட் பண்ணுறேன். நீங்கள் இன்னொரு முடிச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி சுற்றிட்டு அந்த ஹோல்ஸுக்குள்ளே கீழே விட்டுட்டு இந்த பின்னிட்டு வந்தோம் இல்லையா, இதையுமே இப்படி உள்ளே விட்டு சொருகி விட்டுட்டு இதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு சைடில் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த ஒயரை சுற்றி பின்னணும். உள் ஒயர் எல்லாத்தையும் சுற்றிட்டு இந்த கைப்பிடியை சுற்றி ஒரு நாட் வந்துட்டு போடணும். இப்படி வந்து போட்டுட்டு மறுபடியும் உள்ளே நம்ம எப்படி வந்து சுற்றி கட்டணுமோ அதே மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். நல்லா டைட்டாக இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு கைப்பிடி இருக்கும். இப்போ ஒரு சைடில் க ஒயரை பிடிச்சிட்டு இன்னொரு சைடில் இருக்கிற அந்த ஒயரை வந்து சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இதை நான் எல்லாமே உங்களுக்கு ஸ்பீடாக வச்சு காட்டியிருக்கேன். இது முன்னாடி வந்து சுற்றணும் இல்லையா, அதே மாதிரி லாஸ்ட்டாக சுற்றிட்டு இந்த இடத்துல வந்துட்டு நாட் போட்டாச்சு பாருங்கள். இப்போ இந்த லூப் வழியாக எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த முடிச்சு வந்து விழுந்துடும். இப்போ அப்படியே கீழே இருக்கிற அந்த முடிச்சுக்குள்ளே வந்துட்டு இந்த ஒயரை வந்து சொருகி விட்டுறணும். இந்த பிஸ்கெட் நாட்டுக்குள்ளே போகுது இல்லையா, அதுக்குள்ளே போகக்கூடாது. இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் கிராஸாக வந்துட்டு அந்த க்ரீன் கலர் லைன்லேயே வந்துட்டு சொருகி விடுறேன். எந்த இடத்துல வேணாலும் திருப்பி நம்ம பெண்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் இன்னொரு சைட்லேயே வந்துட்டு கைப்பிடி வந்துட்டு போடணும். அதே மாதிரி மூன்றரை அடி ஒயர் வச்சுட்டு சைடில் வந்து சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.